அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். இந்த ஃபஜ்ர் நேர சிந்தனைகள் அப்படிங்கிற தலைப்புல தொடர்ந்து பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை, பலதரப்பட்ட ஐடியாலஜிக்களை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா நிலை மக்களுக்குமே ஒரு பெரும் விழிப்புணர்வையும் ஒரு பெரும் கவலையையும் இன்னைக்கு சமூகத்துல நம்ம எல்லாத்துட்டையுமே இருக்குது. மாஷா அல்லாஹ், எல்லாருமே பலதரப்பட்ட சேவைகளை, பலதரப்பட்ட முயற்சிகளை ஆங்காங்கு அந்தந்த பகுதிகளில் செய்து கொண்டு தான் வர்றோம். இப்படி செய்யற முயற்சிகளை, அப்படி கட்டமைக்கக்கூடிய அந்த முயற்சியை நம்ம செய்யும் போது சில புது சிந்தனைகளை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னென்ன இடங்கள்ல எப்படி எப்படி நம்ம வளர்ந்து முன்னேறணும் அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம உள்வாங்கணும். அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சரியான முறையில நம்ம சேர்க்கணும். இன்னைக்குள்ள தலைப்பு மிக முக்கியமான தலைப்பு. இப்ப பள்ளி தேர்வுகளுடைய முடிவுகள் வெளியாக போகுது. இந்த மே மாசம் வந்து 12th, 11th, 10th மிக முக்கியமான தேர்வு முடிவுகள். அதோட சேர்ந்து மாணவர்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும், நாம எப்படி நம்ம அவங்கள நம்ம கையாளணும் அப்படிங்கிறத பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். மஹல்லாக்களும் இதற்கு உண்டான விழிப்புணர்வை கொடுக்கணும். அந்த ஜும்மாக்கள்ல பேசுறது, இது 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 போன்ற கருத்துக்களை சரியான முறையில நம்ம மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு மாணவ சமுதாயம் வந்து ஒரு ஆழமான ஒரு கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க அறிவு சார்ந்து வளர்ந்தவர்களா தான் இருக்கிறாங்க, மாற்று கருத்தே கிடையாது. அறிவு சார்ந்து மிகப்பெரிய வளர்ந்த நபர்கள். நம்ம படிக்கிற காலத்துல இருக்கக்கூடிய நாலேஜ், அறிவு, அந்த இன்ஃபர்மேஷனை விட இன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இன்ஃபர்மேஷன், அறிவு, நாலேஜ் எல்லாமே வந்து மாஷா அல்லாஹ் நல்ல வளர்ச்சி அடையுது. ஆனா நாம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்மிடத்துல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத ஒரு விஷயம் வந்து இவங்கள்ட்ட என்ன இருக்குன்னா, நம்ம வந்து உணர்வு சார்ந்து பலமா இருப்போம். நம்ம உணர்வு சார்ந்து வெரி ஸ்ட்ராங்கான மக்களாக இருப்போம். நம்மளை யாராவது திட்டினாலும், இல்லை நம்ம யாராவது நம்ம மேல வருத்தங்கள் தெரிவிச்சாலும், இல்லை நம்மளை பெற்றோர்களே நம்மளை வந்து அடித்தால் கூட நாம அதை பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதை கடந்து போயிடுவோம். நம்ம அத்தா, நம்ம அம்மா, நம்ம அண்ணன், நம்ம சின்னத்தா, நம்ம சித்தப்பா, பெரியப்பாங்கிற அந்த மனநிலையில போயிடுவோம். ஆனா இன்னைக்கு மாணவர்கள் அப்படி அல்ல. ஒரு சில சில கருத்துக்கள், சில சில வார்த்தைகள்லயே அவங்க வந்து பலகீனம் அடைகிறாங்க. ஏன் இப்படி பண்ண அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டோம்னா அவங்க சோர்வடைஞ்சிடுறாங்க. கேள்வியே கேட்கக்கூடாத மனநிலை, சீக்கிரமே வெற்றி அடையக்கூடிய மனநிலை, ஜாலியா எப்பயுமே ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை, எப்பயுமே வந்து நம்ம கேட்கறதெல்லாம் உடனே உடனே கிடைச்சிடணும் அப்படிங்கிற மனநிலை வந்து இன்னைக்கு மாணவ சமுதாயத்துல இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியா, இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி, அவங்க பார்க்கக்கூடிய படங்கள், நாடகங்கள், இது மூலமாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கலாச்சார ரீதியாக, ஒழுக்க ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக அவங்க பலதரப்பட்ட பாதிப்புகளுக்குள்ள இருக்கிறாங்க. இதுல இருந்து அவங்கள மீட்டெடுக்க முடியுமானா மீட்டெடுக்க முடியும். நிச்சயமாக நம்மளால அவங்கள வந்து இதுல இருந்து மீட்டெடுத்து சரியான முறையில உருவாக்க முடியும். எப்பயுமே வளர்ச்சி, அறிவு, உருவாக்கம்ங்கிறது வந்து ஜீன்ல இருந்து வராது. அது நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய வாழ்க்கை முறைகள், நம்முடைய உணவு முறைகள், நம்முடைய சூழ்நிலைகளை வச்சுதான் ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுது. இப்ப அதன் அடிப்படையில இப்ப ரிசல்ட் வரும்போது மாணவர்களுடைய மனநிலைகள், பெற்றோர்கள் வந்து அந்த மாணவர்கள்ட்ட எப்படி பேசணும், டீச்சர்ஸ் எப்படி பேசணும் அப்படிங்கிறத வெரி ஸ்ட்ராங்கா நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவதாக அவர்களை நம்ம அட்டென்ஷன் கொடுக்கணும். எப்பயுமே நான் அடிக்கடி சொல்றேன், மாணவர்கள் இந்த ரிசல்ட் வர்றப்ப அவங்க என்ன மார்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத விஷயத்துல அட்டென்ஷன் கொடுக்கணும். நீ வந்து அவங்கள ஒரு கண்காணிப்புல நம்ம வச்சுக்கணும். ஏதோ ரிசல்ட் வருது, யாரோ கேட்கிறாங்க, யாரோ ஏதோ சொன்னாங்க அப்படிங்கிற மனநிலையில விடாம அவர்களை சரியான முறையில நம்ம அவங்கள ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நல்லா நீ படிச்சிருப்ப, நம்பிக்கை எனக்கு இருக்குது, நல்ல மார்க் எடுப்ப, ஒருவேளை மார்க் குறைஞ்சிட்டா அதற்கேற்ற வாய்ப்பு முறைகளை நம்ம உருவாக்கிக்கிறோம், நீ தவறாக ஃபீல் பண்ணக்கூடாது, கில்ட்டியா ஃபீல் பண்ணாத, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிராத. சில பேர் பயப்படுவாங்க, அவங்கனால படிப்பே சுமாரா தான் வரும், அவங்கனால எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆனா படிப்பு சுமாரா தான் வரும். அவங்கனால என்ன செய்ய முடியாது, வந்து அந்த நம்ம நினைக்கக்கூடிய இடத்துக்கு அடைய முடியாது அவங்கனால. அப்ப அந்த கில்ட்டி பீப்புள் தான் வந்து தவறான முடிவுகள் எடுக்கிறது, தவறான விஷயங்களுக்குள்ள போறது, இல்லைன்னா வெறுப்படைகிறது. இந்த ரிசல்ட்டின் மூலமாக 4 நிலைகள் மனிதனுக்கு ஏற்படும். Not only for வந்து நான் எக்ஸாம் ரிசல்ட்டை மட்டும் சொல்லல, வாழ்க்கையினுடைய பல நிலைகள்ல சில அழுத்தங்களும் சில இறுக்கங்களும் மனிதனுக்கு ஏற்படும் போது 4 நிலைகள் அந்த மனிதனுக்கு ஏற்படுது. ஒன்று, முதல் நிலை என்னன்னா, நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன புண்ணியம், நம்ம இங்க இருந்து போயிடலாம், நம்மளை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற மனநிலைக்கு மாணவன் தள்ளப்படுறான். ஃபர்ஸ்ட் விஷயம் இதான், சூசைட் பண்றது, மோசமான நிலைகள்ல அவங்க வந்து ஈடுபடுத்தி கொள்றது. ரெண்டாவது வந்து அத்தா அம்மா இல்ல நண்பர்களை விட்டு ஓடி போயிடுறது, தனிப்பட்ட முறையில போயிடுறது, யாருமே பார்க்க கூடாது, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை வந்து யாரையும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளை வந்து மோசமாக நிலைக்கு தள்ளிடுவாங்க, நம்மளை கேவலமாக பார்க்க போறாங்க அப்படிங்கிற அந்த கில்ட்டி ஃபீலிங் மூலமாக அந்த மாணவர்கள் சூசைட் பண்ணி கொள்ள மாட்டாங்க. ஆனா என்ன நடக்கும்னா, அவங்க எல்லாத்த விட்டு ஒதுங்கி அமைதியாகி தனிமையை விரும்புவாங்க. இன்னும் அது பாதிக்கப்படும், அது பிற்காலத்துல அவங்க தவறு செய்வதற்கு காரணமா போயிடும். மூணாவது வகை மாணவர்கள் இந்த ரிசல்ட்ல லைஃப்ல தோக்கும் போது, இல்ல லைஃப்ல பலகீனம் அடையும் போது, இல்ல மற்றவங்களை விட கம்பேர் பண்ணி அவங்களுடைய நிலைகள் குறையும் போது, மூணாவது நிலை என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து மனிதர்களை பார்த்தாவே எரிச்சல் அடைவாங்க, கோபம் அடைவாங்க. இந்த சிஸ்டத்தின் மீது அவங்களுக்கு வெறுப்பு வரும், இந்த சிஸ்டத்தின் மீது அவங்களுக்கு கோபம் வரும், அந்த சிஸ்டமே அவங்களுக்கு பிடிக்காது. என்னடா இது, அத்தாவை பிடிக்காது, அம்மாவை பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. அப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இது மூணாவது நிலை. நாலாவது நிலை என்ன ஆவாங்கன்னா, தவறான முடிவுகள் எடுப்பாங்க வாழ்க்கையில. அவங்க சின்ன ஒரு வேற ஒரு திறமை இருக்கும் அவர்கிட்ட, ஆனா அந்த திறமையை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுவதற்கு முயற்சி செய்யாம அவங்க என்ன செய்வாங்க, தவறான ஒரு கோர்ஸ் இல்ல தவறான ஒரு சப்ஜெக்ட் இல்ல தவறான ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டை எடுத்து லைஃப் லாங் அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கோழைத்தனமான இல்ல வந்து எல்லா நிலையிலும் பின்தங்கிய மாணவர்களாக மாற்றப்பட்டுருவாங்க. அப்படி ஆயிடக்கூடாது. இந்த நாலு நிலைகள்ல இருந்தும் நாங்க மாணவர்களை பாதுகாக்கணும் அப்படின்னா சில ஃபார்முலாக்களை பெற்றோர்களும் பின்பற்றணும், ஆசிரியர்களும் பின்பற்றணும், சமுதாயமும் பின்பற்றணும், உறவுகளும் பின்பற்றணும். இந்த நாலுமே மிக முக்கியமானது. பெற்றோர்கள் தான் ஒரு மாணவனுடைய மிக முக்கியமான பகுதி. அந்த பெற்றோர்கள் நம்ம எந்த அளவுக்கு அவங்களுக்கு கான்பிடன்ஸை கொடுக்குறோம், எந்த அளவுக்கு அவங்கள வந்து நம்ம நேசத்தை வெளிப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக மாறுவாங்க. ரெண்டாவது ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் வந்து சில நேரங்கள்ல பலகீனமான மாணவர்களை இல்ல கொஞ்சம் மார்க் குறைந்து இல்ல கொஞ்சம் பின்தங்கிய மாணவர்களாக இருந்தா அவர்களை கண்டுகொள்ளாம விட்டுறது, அவங்க மீது எரிச்சல் அடைகிறது, அவங்கள பார்த்து பேசுறது கிடையாது, அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகள் கொடுக்கறது இல்லை, அவங்கள அரவணைக்கிறது இல்லை. உங்களுக்கு தெரியும், யாஷ்பால் கமிட்டின்னு ஒரு கமிட்டி வந்துச்சு. அந்த கமிட்டி எஜுகேஷனல் கமிட்டி. அந்த கமிட்டி மிக அழகா சொல்லும், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தா அவங்களுக்கு அறிவை கொடுத்து அவங்கள சமூகத்தினுடைய பொறுப்புக்கு கொண்டு வாங்க. நல்லா ஒரு மாணவன் படிக்கிறான், அவனுக்கு அறிவை கொடுத்து ஒழுக்கத்தை கொடுத்து நல்ல திறமைகளை கொடுத்து அவனை சமூகத்துக்கு டெவலப் பண்ண முயற்சி செய்யுங்க. ஒரு மாணவன் சுமாரா தான் இருக்கிறான், படிப்பு பெருசா அவனுக்கு வரல அப்படின்னா அவனுக்கு அன்பை கொடுத்து ஒழுக்கத்தை கொடுத்து சமூக பொறுப்பை கொடுங்க. அவர் மூலமாக பல மாற்றங்கள் சமூகத்துல ஏற்படும். இப்ப என்ன ஆகுதுன்னா, நல்லா படிக்கிறவங்க திறமையானவங்களுக்கு முக்கியத்துவம், நல்லா படிக்காதவங்க கொஞ்சம் திறமைகள் குறைவானவங்களை வந்து கண்டுகொள்ளாம நிலைகள் சமூகத்துல இருக்குது. அது யாராக இருந்தாலும் பெற்றோர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க, ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, உறவுகளும் மிக குறிப்பாக உறவுகளால நிறைய பாதிக்கப்படுறாங்க. நிறைய மாணவர்கள் என்ன செய்யறாங்க, மாமா இப்படி கேட்பாரோ, பெரியப்பா இப்படி கேட்பாரு, பெரியப்பா பையன் இப்படி படிச்சுட்டாரு, மாமா பொண்ணு வந்து இப்படி படிச்சிருக்கு, நான் படிக்கல. அப்ப என்னன்னா மாணவன் வந்து உளவியல் ரீதியா பாதிக்கப்படுறான். இந்த மனநிலைகள்ல இருந்து நம்ம சமுதாயத்தை, நம்முடைய குழந்தைகளை, நிறைய டிராப் அவுட்ஸ் காரணமே அதுதான். டிராப் அவுட்ஸுக்கு ஒரு மனிதன் ஒரு இடத்துல வந்து மார்க் குறைஞ்சிட்டான், இல்ல அவனுடைய படிப்பு சதவீதம் வந்து குறைஞ்சு போச்சு, அவனால அந்த தேர்வை வந்து வெற்றி அடைய முடியலைன்னா அவனுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவனை வேற ஒரு பயிற்சி அல்ல வேற ஒரு கல்வி முறை அல்லது வேற ஒரு திறமைகளை வளர்த்து அவனை சமூகத்தினுடைய உச்சத்துக்கு கொண்டு வர முயற்சிக்கணும். இது சமூகத்தினுடைய பொறுப்பு. உங்களுக்கு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க ஐன்ஸ்டீனுடைய வாழ்க்கை வரலாறு.
எடிசனுடைய வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டிருப்பீங்க. எடிசன் வந்து காது கேட்காத மனிதர். ஆக்சுவலா அவங்க வீட்டுல வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது எடிசனுடைய டீச்சர் ஒரு தபால்ல எழுதி கொடுக்குறாங்க, உங்க பிள்ளைக்கு வந்து பலகீனமா இருக்காரு, இவருக்கு படிப்பே வரல, இவரை தயவு செய்து நீங்க என்ன செய்யாதீங்க, ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பாதீங்க, எங்க நேரங்கள் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி அம்மாட்ட கொடுத்துருக்காரு. எடிசனுடைய அம்மா அதை வாங்கி பார்த்துட்டு படிக்கும்போது மகன் கேட்டிருக்காரு, எடிசன் கேட்டிருக்காரு, என்னம்மா காரணம், என்ன எழுதி கொடுத்துருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொன்னதாக வரலாறு சொல்லுது, எடிசன் உனக்கு வந்து அறிவு ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப நாலேஜபிளா நீ இருக்கிற, அதனால ஆசிரியர்கள் உனக்கு பாடம் நடத்த தகுதி இல்லாதவர்களாக இருக்கிறாங்க, அதனால உன்னை வீடுகள்ல இருந்து வீட்டுல இருந்தே உன்னை உருவாக்க சொன்னாங்க. அவர் தான் உலகத்தினுடைய பெரிய சயின்டிஸ்டாக மாறினார். இப்படி உலகத்துல நிறைய பேர் வந்து இந்த நிலைக்கு காரணம் என்னன்னா பெற்றோர்களுடைய அணுகுமுறை, உறவுகளுடைய அணுகுமுறை, நண்பர்களுடைய அணுகுமுறை, இதெல்லாம் நம்ம வந்து மாணவர்களுக்கு நேரம் கொடுக்கணும். குறிப்பாக வந்து நான் இந்த இதுக்கெல்லாம் தீர்வு, ஒரே தீர்வு டிராப் அவுட்ஸ்ல இருந்து, சூசைட்டோட இருந்து, கோழைத்தனமாக மாணவர்கள் உருவாகிறது, இல்ல பலகீனமான திறமை இல்லாத அன்ஸ்கில்டு மாணவர்களாக உருவாகிறதெல்லாம் எங்கன்னா இந்த 4 சொசைட்டியில் இருக்கக்கூடிய 4 முக்கிய முக்கியஸ்தர்கள் தான். இந்த 4 பேருக்குமே நம்ம புரிய வைக்கணும், எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள், எல்லா குழந்தைகளுக்கும் திறமைகள் இருக்கும், எல்லா குழந்தைகளும் சமூகத்துல முன்னேற முடியும். சில நேரங்கள்லாம் நம்முடைய பார்வைகள் வந்து அவன் பலகீனமா தெரிவான், ஆனா பிற்காலத்துல பார்த்தா அவன் தான் ஒரு பெரிய சாதனையாளராக இருப்பான். நம்ம சில பேரை நினைப்போம் அவன் பெரிய பலம் வாய்ந்தவன், நல்லா படிக்கிறான், வாழ்க்கையில உருவாகுவான்னு நினைக்க, அவன் பார்த்தா கடைசியில டீ கடை வச்சிருப்பான், இல்ல சாதாரண எதுவுமே இங்க வந்து பலகீனம் அல்ல, டீ கடை வைக்கிறது கூட பலகீனம் அல்ல. ஆனா எந்தெந்த திறமைகள் யாராருக்கு இருக்குது அதை அதை அவங்கவங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்து அந்த திறமைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள உருவாக்குறது ஒரு பேரண்ட்டுடைய, ஒரு டீச்சருடைய, ஒரு உறவுகளுடைய, சமுதாயத்தினுடைய பொறுப்புகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நம்ம எப்படி உருவாக்கணும். ஒன்று வந்து அட்டென்ஷன், அவங்க மீது கவனம் செலுத்துங்க தயவு செய்து. அவங்கள பாராமுகமாக விடக்கூடாது. அவங்க வாழ்க்கையில தோத்து போனவங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜெயிச்சவங்களுக்கு போய் நம்ம எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். தோத்து போனவங்களை பத்தி நம்ம யாருமே வந்து கண்டுகொள்றதில்ல, அவங்கள பத்தி நம்ம பேசுறதில்ல, இல்ல அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. அது என்ன செய்யணும், இன்னும் அவனை பலகீனப்படுத்துது. அப்படி பலகீனப்படுத்தக்கூடாது. அவனையும் சேஸ் பண்ணி, அவனையும் கைத்தட்டி, அவனையும் சந்தோஷப்படுத்தி, ஓகே நீ வந்து உள்ள உன்னால முடிஞ்சது இவ்வளவுதான் முடிஞ்சிருக்கு, நீ வேற ஒரு முயற்சி செய், அடுத்த லெவல் நம்ம வேற முயற்சி செய்வோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு நம்ம அட்டென்ஷன் தேவை. பெற்றோர்களுடைய அட்டென்ஷன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடாது. அதாவது எப்பயுமே மாணவர்களை கண்டிக்கணுமே தவிர தண்டிக்க கூடாது. நான் முதல்லயே சொன்னேன், இந்த காலத்துல தண்டிக்கிறதெல்லாம் தாங்க மாட்டாங்க அவங்களால தாங்க முடியாது. கண்டிக்கணும், ஒரு பயம் இருக்கணும். அப்பா வந்து திட்டுவாங்க, அத்தா திட்டுவாங்க, அம்மா வந்து அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் நம்ம கொடுக்கணும். மாறாக உணர்வு ரீதியாக தண்டிச்சிடக்கூடாது. அவனை கேவலப்படுத்துறது, எல்லாத்துக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்துறது, உறவுகளுக்கு முன்னாலாக நீ எல்லாம் உன்னையெல்லாம் பெற்றது வேஸ்டடா அப்படின்னு சொல்றது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அவனை இன்னும் பலகீனப்படுத்தும். நீங்க மாறாக அட்டென்ஷன் கொடுக்கணும். தோள் மேல கை போடுறது, பரவாயில்ல நம்ம அடுத்த லெவல் முயற்சி செய்வோம், இந்த மாதிரி முயற்சி செய்வோம், இந்த மாதிரி முயற்சி செய்வோம், உனக்கு என்ன பிடிச்சிருக்குது, லைஃப்னா என்ன நீ தெரிஞ்சுக்க அப்படிங்கிறத வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். லைஃப்னா என்ன, வெற்றி தோல்விங்கிறது சகஜமானது. இங்க யாரும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, யாரும் இங்க தோத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஜெயிக்கிறவங்க தோப்பாங்க, தோக்குறவங்க ஜெயிப்பாங்க. இந்த லைஃப் என்பது ஒரு வித்தியாசமான முறை, எல்லாமே மாறிக்கொண்டேதான் இருக்கும். மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது. அதனால உன்னுடைய வாழ்க்கைனா ஒரு முடிவெடு, நீ என்னவாக போற அப்படிங்கிறத முடிவெடு. அதுக்கு உன்னான திறமைகளை, உன்னுடைய அறிவுகளை, உன்னுடைய நாலேஜை, இதெல்லாம் நீ எப்படி இந்த வளர்ச்சியை பாதையில் கொண்டு வரலாம். லைஃப்ல யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்கிறது அல்லாஹ்வை தவிர நமக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. அல்லாஹ் தான் நமக்கு எல்லா நிலையிலையுமே சப்போர்ட். எதிர்பார்க்காத, வாழ்க்கையில எதையுமே எதிர்பார்க்காத, ஒண்ணு வளர்த்துக்கொள் அப்படிங்கிற அந்த அந்த அட்டென்ஷன், அந்த கவனப்படுத்துதல், அது ஒரு பெற்றோர்கள் செஞ்சுட்டாங்க, ஒரு டீச்சர் செஞ்சுட்டாங்க, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து அந்த மாணவர்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும். அந்த கவனப்படுத்துதல் நம்முடைய வாழ்க்கையில மாணவ சமுதாயத்தின் மீது, குழந்தைகள் மீது நம்ம கொண்டு வந்துட்டாவே பல பேரை நம்மளால பாதுகாக்க முடியும். பல பேருடைய திறமைகளை நம்ம அறிய முடியும். இந்த திறமைகளை சரியான முறையில நம்மளால கண்டுகொண்டு அதை உருவாக்கவும் முடியும். இங்க பல பேர் நம்ம அந்த அட்டென்ஷனை கொடுக்கறது இல்லை. நம்ம எல்லாரும் நம்முடைய சுய சந்தோஷம், சுய மகிழ்ச்சி, சுய வேலைகள் அப்படிங்கிறதுனால இருக்கிறதுனால நெக்ஸ்ட் ஜெனரேஷன் மீது நம்ம கவனம் செலுத்தாம விட்டுறக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது அக்செப்டன்ஸ். பெற்றோர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும், டீச்சர்ஸ் வந்து ஏற்றுக்கொள்ளணும், குழந்தைகளை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அவங்கனால முடிஞ்சது அவ்வளவுதான். நம்ம வந்து படிச்சு ரிசல்ட் வந்த பிறகு நம்ம திட்டி அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்காம, மாறாக அதுக்கு முன்னாடியே நம்ம அவங்கள கவனப்படுத்தி இருந்தோம்னா கொஞ்சம் அவங்க முன்னேறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் விட்டுறது, கவனிக்கிறதே இல்லை. நிறைய பெற்றோர்கள் நம்ம வந்து இப்ப சமீபத்துல மதரசாவுக்கு கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட இன்டர்வியூகள் வருது. நான் பார்க்கும்போது ஒவ்வொரு தாயும் சரி தந்தையும் சரி, அந்த மாணவன் என்ன படிக்கிறான், அவன் எப்படி உருவானா, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சாங்கன்னு சொல்றாங்க, மெட்ரிகுலேஷன்ல படிச்சாங்கன்னு சொல்றாங்க. பட் வந்து மாணவர்களை இன்டர்வியூ பண்ணும்போது பாத்தீங்கன்னா பெரிய வருத்தம் என்னன்னா, அவனுக்கு குரானும் தெரியல, அவனுக்கு இங்கிலீஷும் படிக்க முடியல, அந்த பையனுக்கு தமிழும் தெரியல. அப்ப அவன் 8வது முடிச்சுட்டான், 9வது முடிச்சுட்டான், 10வது முடிச்சுட்டான்னு வர்றாங்க. பட் அவனுக்கு அவனுடைய ஹேண்ட் ரைட்டிங், அவனுடைய எழுத்துக்கள், அவனுடைய முயற்சி எல்லாம் பலகீனமா இருக்கு. அது இருக்கத்தான் செய்யும். நம்ம அதை கவனப்படுத்தியிருந்தோம்னா அதை பலப்படுத்தியிருக்க முடியும். நம்ம அவங்க மீது ஒரு பார்வை வச்சு அவங்களுக்கு நேரம் கொடுத்து அவங்கள உட்கார்ந்து பக்கத்துல உட்கார்ந்து பேசியிருந்தா அவங்களுடைய லைஃப் வந்து ஒரு படியிலிருந்து இன்னொரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும். நான் பெற்றோர்களுக்கு அதுதான் சொல்றேன், தயவு செய்து பெற்றோர்கள் குழந்தைகளை கவனப்படுத்துங்க. அவங்க என்ன பண்றாங்க, எப்படி படிக்கிறாங்க, எப்படி ஓதுறாங்க, அவங்க சமூகத்தினுடைய மனநிலைகள் எப்படி இருக்கு, சமூகத்தை எப்படி பாக்குறாங்க, நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் எப்படி இருக்கிறாங்க, எல்லாத்தையுமே ஒரு பெற்றோர் வந்து கவனிக்கணும், கண்காணிக்கணும், அடிக்கடி கேட்கணும். உங்க டீச்சர் எப்படி பாடம் நடத்துறாங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு, உன் நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, உன் நண்பர்களுக்குள்ள நீ என்ன பேசுவ, இதெல்லாம் நம்ம கேட்கணும்.
எதையுமே நம்ம கேட்காம அவன் லைஃப்ல ஜெயிக்க மட்டும் செய்யணும்னா எப்படி ஜெயிப்பான் அவன்? நம்ம காலத்துல இன்ட்ராக்ஷன் இவ்வளவு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. நம்ம காலத்துல இவ்வளவு பெரிய மோசமான சோசியல் மீடியா, இவ்வளவு பெரிய கஷ்டம், இவ்வளவு பெரிய பாவங்கள், இவ்வளவு பெரிய மன உளைச்சல்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்மளாம் ஜாலியா இருந்தோம். நம்மெல்லாம் வந்து படிப்புல வந்து ரொம்ப ஜாலியா தான் இருந்தோம். ஆனா இந்த காலத்து மாணவர்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு, மன அழுத்தம் இருக்கு. அதை வந்து நம்ம சரி செய்யணும்னா தயவு செய்து பெற்றோர்கள் அவங்களுக்கு நேரம் கொடுக்கணும். ரெண்டாவது அவங்களை ஏற்றுக்கொள்ளணும். அது நம்ம புள்ள, அது நம்ம ஜீன், நம்மகிட்ட இருந்து வெளியானதுதான். நம்மள்ட்ட என்ன இருக்குமோ முதல்ல அதுக்கு அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். நம்ம வந்து நம்ம ஒண்ணுமே பெருசா ஒண்ணும் செய்யாம, ஆனா என் புள்ள வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு வெறுமனே ஆசைப்பட்டு புண்ணியம் இல்லை. அதுக்கு நேரம் கொடுக்கணும். முடியும். ஒரு செருப்பு தைக்கிறவருடைய மகன் வந்து ஜட்ஜா இருக்காங்க. ஒரு சாதாரண நிலையில இருக்கக்கூடியவங்களுடைய பிள்ளைங்க வந்து பெரும் ஆலி முஃப்திகளா இருக்கிறாங்க. ஆகத்தான் செய்வாங்க. ஆனா அது பெற்றோர்களுடைய பார்வை, பெற்றோருடைய துவா, பெற்றோர்களுடைய அந்த அந்த உண்மையான வார்த்தைகள், அவர்களுக்கு வந்து அவங்களுடைய அன்பு, அரவணைப்பு, அதன் மூலமா தான் ஆக முடியும். கண்டுகொள்ளாம விட்டுட்டோம்னா யாரும் இங்க வளர முடியாது. எதையுமே சொல்றேன், யாரையுமே வந்து கண்டுகொள்ளணும். ஒரு கணவன் மனைவியை பார்க்கணும், மனைவி கணவரை பார்க்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைங்களை பார்க்கணும், பெற்றோர்களை பார்க்கணும். அவங்கவங்களுக்கு ஒரு நேரம் கொடுக்கணும், அட்டென்ஷன் கொடுக்கணும். அப்பதான் என்ன செய்யும்னா அவங்கவங்க துளிர் விட்டு தளர்ந்து அழகா மாஷா அல்லாஹ் சிறப்பான முறையில அவங்க வளருவாங்க. இல்லைன்னா வளர முடியாது, பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவாங்க. அதனால ரெண்டாவது வந்து அக்செப்ட், என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கொள்ள பழகுங்க, ஏற்றுக்கொள்ள பழகுங்க. எல்லாத்தையும் வந்து அல்லாஹ் மேலேயே பழி போடக்கூடாது. ஒரு மனிதன் தோத்து போயிட்டான், என்ன இப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பரவாயில்ல போ அப்படின்னு இல்லாம அவனுக்கு வேற என்ன முறைகளை கொடுக்கலாம், வேற என்ன அவங்கள வந்து கண்டுகொள்ளாம விடாம வேற என்ன முயற்சிகள் மூலமாக அவங்கள வளர்த்து எடுக்கலாம் அப்படிங்கிற நிலையை பார்த்து அதை ஏற்றுக்கொண்டு அவங்கள உருவாக்க முயற்சி செய்யணும். இதை ரொம்ப ஆழமா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை நம்ம என்ன விளங்கணும்னா, ஒரு மனிதன் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டான் அவனை ஏற்றுக்கொண்டு போன்னு அர்த்தம் இல்லை. நீ இப்படித்தான் வாழணும், நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகும் ஒரு மனிதன் வந்து அவனுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அதை ஏற்றுக்கொண்டு போகணும். அதுதான் ஆகச்சிறந்தது. அதை புரிஞ்சுக்காம நம்ம ஏற்றுக்கொண்டு போறதுங்கிறது அந்த அர்த்தம் அல்ல ஆக்சுவலா. அதனால எல்லா நிலையிலும் மாணவர்களை அவங்களுடைய விஷயங்களை இன்றைய கால சூழ்நிலையில அவங்களுக்கு ரிசல்ட் வரும்போது அதை புரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு பக்கபலமாக இருக்க முயற்சிக்கணும். நாலாவது அப்ரிசியேஷன். மாணவர்களை வந்து பெற்றோர்கள் பாராட்டணும். நல்ல மார்க் எடுத்திருக்காரு, நல்லா பாஸ் பண்ணியிருக்காரு, நல்லா முயற்சி பண்ணியிருக்காருன்னா அவர் அப்ரிசியேஷன் பண்ணி அவர் லைஃப்ல என்னவாக விரும்புறாரோ அதை என்ன செய்யணும், அவருக்கு கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதற்குண்டான பயிற்சிகள், அதற்குண்டான இப்பையில இருந்தே திட்டங்கள். ஒரு பேரண்ட் வந்து குழந்தைகளுடைய வளர்ச்சியை பத்தி குறிச்சு வைக்கணும், எழுதணும். என் மாணவன் இப்படி வரணும், என் பையன் இப்படி இருப்பான், என் மாணவன் இப்படி. ஒரு பேரண்ட்டும் சரி டீச்சரும் சரி ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு ப்ரொஃபைல் போடணும்.
இப்ப எங்க வீட்லயும் சரி, ரெண்டாவது எங்களுடைய இன்ஸ்டிடியூஷன் மதரசாவுடைய மாணவர்களுக்கும் சரி, தனித்தனியான ப்ரொஃபைல் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுடைய அறிவு, அவங்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய அப்ளையிங் நாலேஜ், அவங்களுடைய திறமை, அவங்களுடைய ஆன்மீகம், அவங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையும் பத்தி ஒரு சின்ன ஒரு ஒரு கால்குலேஷன், சின்ன ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரொஃபைல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கும் வச்சுக்கணும். என் பிள்ளைக்கு இது பிடிக்கும், என் பிள்ளைக்கு இது பிடிக்காது, என் பிள்ளை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு அந்த ப்ரொஃபைலை காட்டி அந்த மாணவர்கள்ட்ட உட்கார்ந்து பேசும்போது மாஷா அல்லாஹ் ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கூடிய சீக்கிரம், ரொம்ப காலம் தேவையில்லை, கூடிய சீக்கிரம் வளர்ச்சியை நம்மளால குழந்தைகளுக்கு ஏற்படுத்த முடியும். நாலாவது அஃபெக்ஷன். எல்லா நிலையிலையுமே குழந்தைகள் மீது அன்பை வெளிப்படுத்தணும். அது கண்மூடித்தனமான அன்பாக இருக்கக்கூடாது. என்ன செஞ்சாலும் சரி, என்ன கேட்டாலும் வாங்கி தர்றது, அதுக்கு பேர் அன்பல்ல, அதுக்கு பேர் வந்து அரவணைப்பல்ல, அதுக்கு பேர் மிகப்பெரிய அழிவை கொடுக்கக்கூடிய முறை. அன்புங்கிறது என்னன்னா, உண்மையான அன்புங்கிறது அவங்களுடைய வளர்ச்சியாக இருக்கணும். உண்மையான அன்புங்கிறது அவங்களுடைய வெற்றியாக இருக்கணும். உண்மையான அன்புங்கிறது அவங்களுடைய அல்லாஹுடைய பொருத்தமாக இருக்கணும். உண்மையான அன்புங்கிறது சமூகத்துக்கு அவங்க சேவை செய்யணுங்கிற அடிப்படையில அன்பு இருக்கணும். இன்னைக்கு காலத்துல முதல்லலாம் 5 புள்ள, 6 புள்ள, 7 புள்ள பெத்தோம். அப்படி பெத்தாலும் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு குழந்தைகளும் மாஷா அல்லாஹ் சரியான முறையில் வளர்க்கப்பட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 குழந்தைங்க, ஒரு குழந்தை தான் நம்ம பெத்துக்கிறோம். அப்படி பெத்துக்கிட்டாலும் அந்த குழந்தைகள் மீது ஒன்று கண்மூடித்தனமா வெளிப்படுத்துறோம், அல்லது என்ன செய்யறோம்னா கண்டுகொள்ளாத சூழ்நிலைகள். நம்மளுடைய சுகமா சந்தோஷமா வாழணும், மொபைல் பார்க்கணும், டிவி பார்க்கணும், படம் பார்க்கணுங்கிறதுல பிள்ளைங்கள் மீது கவனம் இல்லாம போயிடணும். இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. அஃபெக்ஷன் அப்படிங்கிறது, உண்மையான அன்புங்கிறது, இந்த குழந்தைங்கிறது என்னுடைய அமானிதம், இந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது, இந்த அமானிதத்தை சரியாக உருவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நல்லா தெரிஞ்சுக்கணும், ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு, ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு. ஹதரத் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உலகத்திலேயே ஒரு தாய் தந்தை பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக உச்சகட்டமான ஒரு செல்வம் என்னன்னா நல்ல ஒழுக்கம் தான், அஹ்லாக்கு தான். அந்த அஹ்லாக்கை நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோமா, சரியான முறையில குழந்தைகளை சமூகத்தினுடைய பொறுப்புக்கு கொண்டு வர்றோமா அப்படிங்கிறத கீழிருந்து மேல்நிலை உள்ள மக்கள் வரை யோசிக்க வைக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து படிச்சவங்க ரொம்ப எலைட் பீப்புள் வந்து குழந்தைங்களை வந்து சொபஸ்டிகேட்டடா வளர்த்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும்னு இருக்கிறாங்க. பட் தீனை கொடுக்க மறந்துடுறாங்க. நடுத்தரமா இருக்கக்கூடியவங்க, கீழே இருக்கக்கூடியவங்க என்ன செய்யறாங்க, எதையுமே கொடுக்கறது இல்ல, தீனையும் கொடுக்கறது இல்ல, துன்யாவும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்க வாழ்க்கையே பெரிய போராட்டமாக போயிடுது. இந்த நடு சமநிலையில் நடுத்தரமா இருக்கு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து தான் அவங்க என்ன செய்யறாங்க, தீனையும் கொடுக்கணும் துனியாவும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை சரி சமமாக சரி சதவீதமாக சரியான முறையில அதை நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம சரி திட்டமிட்டோம்னு சொன்னா அடுத்த ஒரு ஜெனரேஷனை நல்ல ஜெனரேஷனாக, ஒரு ஆளுமையான ஜெனரேஷனாக உருவாக்க முடியும். இதை பற்றி நம்ம மஹல்லாக்கள்ல பேசணும், நம்முடைய நண்பர்கள்ட்ட பேசணும், நம்முடைய உறவுகள்கிட்ட பேசணும். இப்படி நம்முடைய மாணவர்களை, நம்முடைய வருங்கால சந்ததிகளை உருவாக்க முயற்சிக்கணும். 4 துறைகள்ல மாணவ சமுதாயத்தை உருவாக்க முயற்சி செய்யுங்க. நம்முடைய ஒவ்வொரு பெற்றோரும் இதை பத்தி யோசிக்கணும். உலகத்துல கல்விங்கிறது 4 முறையா தான் இருக்குது. ஒன்று அரசு சார்ந்த துறை, அதாவது அதிகார வாய்ப்பு கல்வி முறை. நம்முடைய குழந்தைகளை அதிகார வாய்ப்பு கல்வி முறைக்கு கொண்டு போக போறோமா அப்படிங்கிறத ஒரு பெற்றோர்கள் முடிவு செய்யுங்க. குழம்பி கொள்ளாதீங்க. எதை நம்ம முயற்சி செய்யறோமோ அது கிடைச்சிடும். உடனே கிடைக்காது, அதற்கான முயற்சிகள் இருந்தா நிச்சயமா கிடைச்சிடும். இப்ப அரசு துறைக்கு கொண்டு போக போறோமா, அதிகாரத்துக்கு கொண்டு போகிறோமா, இல்ல சமூகத்தினுடைய அதிகாரத்துறையில நம்ம பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்புறோமா அப்படிங்கிறத முடிவு செய்யுங்க. அந்த பிள்ளைங்களுடைய திறமைகளை கவனிச்சு. ரெண்டாவது டெக்னாலஜி சார்ந்த படிப்பு, ரிசர்ச் சார்ந்த படிப்பு, biotechnology, technology, physics, chemistry, biology, இன்னைக்குள்ள டெக்னாலஜி சார்ந்த படிப்புகள்ல படிக்க வைக்க போறோமா, அதுல எப்படி என்ன துறையில படிக்க வைக்க போறோம் அப்படிங்கிறத ஒரு தெளிவுக்கு வரணும். மூன்றாவது வாழ்வியல் சார்ந்த துறை. நான் ஒரு பிள்ளை ஆசிரியராக போறேன், இல்லைன்னா அக்ரிகல்ச்சர் படிக்க வைக்க போறேன், நான் ஒரு ஆலிமாக்க போறேன், நான் ஒரு சின்ன பிசினஸ் கடை வச்சு கொடுக்க போறேன், இல்லை நான் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல இந்த மாதிரி சர்வீஸ் ஓரியன்டேஷன்ல போக போறேன் அப்படிங்கிறத அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். நாலாவது மிக முக்கியமானது பிசினஸ். நான் வந்து பெரும் தொழிலதிபராக என் பிள்ளையை உருவாக்க போறேன். இந்த இஸ்லாமிய சமூகம் என்பது கட்டமைப்பே தொழில்துறைகளை வச்சுதான் நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம். அந்த தொழில்துறைகளை நல்ல படித்த தொழில் அதிபர் உருவாக்கணும், படிக்காத தொழில் செய்யக்கூடாது. நான் சொல்றது இப்ப இன்னைக்கு மாஷா அல்லாஹ் நிறைய தொழில் செய்யற பிசினஸ் மேன் பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, எக்கனாமிக்ஸ் படிக்கிறாங்க, ஹிஸ்டரி படிச்சிருக்காங்க, படிச்சுட்டு வந்து பிசினஸ் பண்றாங்க. அப்படிப்பட்ட பெரும் பிசினஸை நம்ம உருவாக்க போறோமா அப்படிங்கிற அந்த 4 துறைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கான துறைகள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் 4 துறைகள் மீது கவனம் செலுத்துங்க. ஏன்னா அவங்க சமூகத்தினுடைய பொறுப்புதாரிகளா உருவாக்கணும். ஒண்ணு வசதி வாய்ப்புகள் இருந்தா டாக்டரா உருவாக்க முயற்சி செய்யுங்க, இல்லைன்னா நர்சிங் அலைடு மெடிக்கல் கோர்ஸ் நிறைய இருக்கு, அதை படிக்க முயற்சி செய்யுங்க. மூணாவது நல்ல டீச்சர்ஸ் இன்னைக்கு சமூகத்துக்கு தேவைப்படுறாங்க, ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்க. நாலாவது நல்ல ஆலிமா கவுன்சிலிங் கொடுக்க, நல்லா பேசக்கூடிய பேச்சாற்றல் உள்ள, சமூகத்துக்கு தீனை எடுத்து வைக்கக்கூடிய, உளவியல் ரீதியாக சமூகத்தை ஒன்றிணைக்கக்கூடிய கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நிறைய பெண் சமூகத்துல தேவைப்படுறாங்க. சம்பந்தமே இல்லாம பெண்களை படிக்க வச்சு செலவு செய்து அவங்க லைஃபை வந்து கல்வியை சமூகத்துக்கு பயனுள்ளதாக பயன் இல்லாததாக ஆக்கிறாதீங்க. நல்லா படிக்கிறாங்க, அவங்க வந்து சமூகத்துக்கு பெரிய லெவல்ல உருவாக்க முடியும். அந்த அவங்க பிசினஸ்ல உதாரணத்துக்கு பெண்களை சில பேர் பிகாம் படிக்க வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பிசினஸ்ல பிகாம் படிக்க வச்சு சிஏ படிக்க வச்சு தன் தொழிலுக்கே அவங்களை என்ன செய்யறாங்க, ஆடிட்டராக கொண்டு வர்றாங்க. இப்ப பல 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 பிசினஸ் மேனுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்க பிள்ளைங்களை தயவு செய்து நீங்க தொழில் தொடங்குனீங்கன்னா உங்க பெண் குழந்தைகளை பிகாம் படிக்க வைங்க, சிஏ படிக்க வைங்க. உங்களுடைய மருமகன் வரும்போதும் அவரையும் ஒரு தொழிலதிபராக தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. இப்ப இந்த பெண்மணி வந்து எப்படி வந்து சப்போர்ட் பண்ணணுங்கிறத கத்துக் கொடுங்க. இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஒரு திட்டமிட்டு போகணும்.
அது நடக்குது நடக்கல, அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் ஏற்றுக்கொள்ளல, அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அங்கீகரிக்கலைங்கிறது அடுத்த விஷயம். அல்லாஹ் நான்தான் நடக்கும். ஆனா நம்முடைய முயற்சிகள் என்ன அப்படிங்கறது தெளிவான முறையில நம்ம கொண்டு போறதுக்கு நம்ம திட்டமிட்டு, இது மாதிரி ஆண்களுக்கு என்ன துறைகள்ல போகணும், பெண் குழந்தைகளை என்ன துறைகள்ல உருவாக்கணும், என் ரிசல்ட்டை யோசிச்சு முடிவு செய்யுங்க. இலக்குகளோட பயணிங்க, ஒரு பெரும் மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியும் மாஷா அல்லாஹ். குழந்தைகள்கிட்ட அன்பா நடந்து கொள்ளுங்க. எந்த நிலையிலும் மனதை பாதிச்சிடாதீங்க, உடலை பாதிக்காதீங்க, அடிக்காதீங்க. மனதையும் உடலையும் சரியா வச்சுக்கணும். எந்த நிலையிலும் பெற்றோர்கள் பிள்ளைங்களை இந்த மாதிரி நிலையில அடிச்சிடக்கூடாது. எல்லாத்துக்கும் முன்னாடி கேவலப்படுத்தி பேசிடக்கூடாது. இப்ப இந்த மனநிலைகள்ல வச்சுக்கிட்டோம்னு சொன்னா ஒரு வருங்கால சமூகத்தை நம்மளால வலிமையான முறையில கட்டமைக்க முடியும். அப்படிப்பட்ட சமூகமாக அல்லாஹ் தஆலா நம்ம சமூகத்தை உருவாக்கி தரட்டும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.